தோல் நோய்கள் நம்ம இந்த வெப்ப பூமியில் சர்வசாதாரணமாக இப்போ ஒரு 10 வருடத்தில் நிறைய பார்க்குறோம். அடிப்படை தேவை அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளோட ஒரு இதில் தண்ணி நீங்கள் நிறையா குடிக்கணும். இப்போ எவ்வளோ குடிச்சிட்ருக்கீங்களோ அதை விட கொஞ்சம் அதிகமாக குடிக்கணும். தோல் மிருதுவாக இருக்கிறதுக்கு நீங்கள் உங்கள் டாக்டர்கிட்ட கேட்டு நல்லா சோப்பு வந்து காரம் இல்லாத சோப்பாக போடணும். இல்லைன்னா பச்சை பயிறு கடலை மாவு தேய்ச்சி குளிக்கலாம். அருமையான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். உடம்புக்கு ஜூடு தரக்கூடிய உணவுகளை தவிர்க்கணும். உங்களோட உடம்பு எதை சாப்பிட்டா ரொம்ப உடம்பு வெப்பமாகிற மாதிரி உங்களுக்கு தோணுதோ அந்த உணவுகளை தவிர்த்துடணும். டென்ஷன் தேவையில்லாததுக்கு ஆகக்கூடாது. தேவையாக இருக்கிறதுக்கு கூட ஸ்கின் நோயாளிகள் அப்படி டென்ஷன் ஆகக்கூடாது. இதுவுமே உங்களோட அந்த தோலை ரொம்ப மிருதுவாக்கும். அதுபோல் நீங்கள் குளித்த உடனேயே ஈரப்பதமாக இருக்கும்போதே உங்கள் உடம்புல தேங்காய் எண்ணெயை அப்ளை பண்ணிவிட்டு பாத்ரூமை விட்டு வெளியே வரணும். இப்போ எவ்வளோ சாப்பிட்டுட்ருக்கீங்களோ அதை விட காய்கறிகள் இன்னும் கொஞ்சம் கூடையும். இப்போ என்ன பழங்கள் சாப்பிட்றீங்களோ இல்லை சாப்பிட்லன்னாலும் இனிமேல் பழங்களை கண்டிப்பாக எடுத்துக்க பழகிக்கணும். அப்போ உங்களோட தோல் நல்ல மிருதுவாக இருக்கும்.
ARUNA RAJA'S ADUKKALAIக்கு நீங்கள் பெரும்பாலும் கனவு பலன்கள் தான் பார்க்குறீங்க. நான் ஒரு கதம்ப சேனல் தான் நம்மளோடது. எண்ணற்ற பதிவுகள் இருக்குது. பிளேலிஸ்ட்லேருந்து எடுத்து பாருங்கள். மருத்துவ குறிப்பு, ஜோதிட குறிப்பு, முத்திரைகள், கனவு பலன்களோடு நீங்கள் நிறுத்தாதீங்க. உங்களுக்கு தேவையான அத்தனை பதிவுகளுமே இருக்குது. உங்கள் உற்றவங்களுக்குமே ஷேர் பண்ணுங்கள்.